கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம், மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து பேசின நான்காவது வார்த்தையை சில வார்த்தைகள் ஷேர் பண்ண விரும்புகிறேன். மத்தேயு அதிகாரத்தில் பார்க்க போனீங்கன்னா 27வது அதிகாரத்தில் 46, 47வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கும், ஏலி ஏலி லாமா சபக்தானி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அது கீழே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கும், என்னென்னா அங்கே இருந்தவர்களில் சிலர் வந்து இவர் வந்து எலியாவை கூப்பிடுகிறாரா என்று பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்க்க போனால் அவங்க வந்து பேசின வார்த்தைகள் வந்து ஆண்டவர் வந்து அங்கே இருந்த ஜனங்களுக்கு புரியாத ஒரு வார்த்தையில் பேசினார். இது எனக்கு புதிதாக இன்னைக்கு எனக்கு அந்த வார்த்தையை சொல்லிக் கொடுத்தார். இந்த வார்த்தையை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்போது சில நேரங்களில் பாடுகள், உபத்திரவங்கள் இந்த மாதிரி ஒரு உச்சக்கட்டத்தில் நான் போகும்போது ஒரு ஆவிக்குரிய முதிர்ச்சி என்னென்னா, சும்மா வளராதவங்க மத்தியில், சின்ன சின்ன அவங்க மத்தியிலாம் அவங்களுடைய பாடுகளை வெளியே வந்து சொல்ல மாட்டாங்க. ஸோ வந்து அந்த இடத்துல வந்து தேவனுக்கும் அவருக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு, அது தேவனோட கூட அவர் பேசுகிறார் புரியாத பாஷையில். ஸோ நம்மளுடைய ஜெபம் இன்னைக்கு எப்படிப்பட்டதாக இருக்குது? தேவனிடத்தில் நாம் அந்தரங்கத்தில் பேசுகிறோமா? அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தேவனிடத்தில் ரகசியங்களை பேசுகிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த அந்நிய பாஷைன்றது வந்து தேவனோட ரகசியம் பேசுகிற பாஷை. அவங்களுக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்ன பேசுகிறாங்கன்றது. ஆனால் அங்கே இருந்தவங்க இது வந்து வேத ஆராய்ச்சி பண்டிகை மூலமாக தான் அதனுடைய அர்த்தங்கள் இந்த இடத்துல வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ ஆண்டவருக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள உறவு அந்த இடத்துல எவ்வளோ ஒரு ஆழமாக இருந்திருக்கு பாருங்கள். அப்போது நமக்கும் தேவனுக்கும் இடையே இருக்கிற உறவு ஆழமாக இருக்கிறதா அப்படின்றது எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இந்த நாளில் புதிய கருத்துக்களை அதை நான் பரிமாறிக்கொள்வதை சந்தோஷப்படுகிறேன். அடுத்தபடி ரெண்டாவது ஒன்று என்னென்னா, நான் இயேசு வந்து கைவிடப்பட்டாரா அப்படி பார்க்க போனால், ஆமாம் கைவிடப்பட்டார் தான். எப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனால் உருக்கமான இரக்கங்களால் சேர்த்து கொண்டேன் அப்படின்னு சொல்ல, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை. ஸோ அதனால் அவர் என்ன பண்ணார்னா, பாவிகளுடைய எல்லாருடைய பாவங்களையும் தன்மேல் சுமந்து கொண்டு அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். ஸோ இதுலேருந்து என்ன எனக்கு கற்றுக் கொடுத்தாருன்னா, நான் இன்னைக்கு பாவிகளுக்காக ஜெபிக்கிறேன்னா அவர்களுடைய பாவங்களை என்மேல் சுமந்து கொண்டு, நெகேமியா சொல்லப்பட்டிருக்கோம் 1-6 7 படித்தீங்கன்னா, தன் பாவங்களா நாங்கள் பாவம் செய்தோம், நாங்கள் கெட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை செய்து அதுக்காக பாவிகளுக்காக ஜெபிக்கிற ஒரு ஜெபம். இன்னைக்கு பாவிகளுக்காக நாம் பரிந்து பேசுகிற வெளித்திறப்பிலே நின்று இவர்களை ரட்சிக்க முன்னாடி வந்து நிற்கிறோமா? அப்போது இன்னைக்கு அந்த வார்த்தை என்னை பாதிச்சது. ஸோ நான் ஜெபிக்கிற ஜெபம் பாவிகளை ரட்சிக்கிறதா, பாவிகளை தேவனிடத்தில் கொண்டு வருகிற ஒரு ஜெபமாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொன்று ஒன்று, கெத்செமனே ஜெபம். இயேசு கிறிஸ்து வந்து